வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது கோமாளி பட நடிகை, தமிழ் சினிமா அது, அதில் நடித்த சம்யுக்தா ஹெக்டே அப்படிங்கிற ஒரு நடிகை வந்து இன்றைக்கி சமூக வலைத்தளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்கார். அந்த பதிவு வந்து இன்றைக்கி ரொம்ப வைரலாக கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா, சில பேர் பாராட்டக்கூடிய சூழல், சில பேர் வந்து அது எப்படி அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சூழல். பொதுவாக உடல் வலிமை என்பது வேறு, மன வலிமை என்பது வேறு. உடல் வலிமை அப்படின்னா அதை எப்படியெல்லாம் நாம் தயார் செய்து கொள்ள முடியுமோ அதுக்கு ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. யோகா, பிராணாயாமம், தியானம், மற்றபடி ஜிம்முக்கு போவது, வாக்கிங் செய்வது, இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலும் வந்து உடல் வலிமை அப்படின்னா ஜிம்மு தான் கண்ணுக்கு தெரியுது நிறைய பேர்த்துக்கு. அதுலேயும் குறிப்பாக ஆண்கள் போவதோடு இல்லாமல் பெண்களும் நிறைய பேர் போகிறாங்க. அப்படிங்கிற சமயத்தில் அவங்களுடைய உடல்நிலை எவ்வாறு அதில் உறுதி அடைகிறது, என்ன அதே நேரத்தில் எந்த அளவுக்கு அதில் பாதிப்பு அடைகிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து விழாவாரியாக பலருக்கு தெரிவதில்லை. அதன் அடிப்படையில் வந்து சம்யுக்தா ஹெக்டே வந்து இன்னைக்கு ஒரு பதிவு போட்டிருக்கார். என்ன பதிவு அப்படின்னா, வலிமைக்கு வந்து ஆண் பெண் பேதம் இல்லை அப்படின்னு போட்டு, மற்றபடி ஆண்களைப் போல கைகள் புடைக்கக்கூடிய அளவுக்கு பெண்களாகிய நாங்களும் ஜிம்மு செஞ்சு விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, மற்றபடி வந்து வலிமைக்கு ஆண் பெண் பேதம் இல்லை. அதே நேரத்தில் புதிதான ஒரு முயற்சிகள் அதை வந்து செய்யக்கூடிய சமயத்தில் பெண்களுக்கு வந்து பய உணர்வுகள் குறைகின்றன. ஏன்னு கேட்டால் பெண்களும் வந்து மனுஷங்க தான் அப்படின்னு போட்டுட்டு கடினமான பயிற்சிகள் செய்வதன் மூலமான பலவீனமான பல விதங்களை நாங்கள் பலமாக்கி கொள்கின்றோம். அதாவது இதெல்லாம் வந்து சொல்வதற்கு ஓகே, செயல்பாடு என்று வரக்கூடிய சமயத்தில் அது எந்த அளவுக்கு உடல் மனத்தை பாதிக்கிறது அல்லது அது எந்த அளவுக்கு அது செயலாகிறது அப்படிங்கிறத பார்க்கின்ற பொழுது பலவிதமாக இருக்கு. அதாவது வந்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, ஆண் செய்வதற்கும் பெண் செய்வதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இவர் சொல்ற சம்யுக்தா ஹெக்டே வந்து ஆணும் பெண்ணும் சரிசமம் அப்படிங்கிறார். இந்த ஜிம்மை பொறுத்த வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்து இது. பொதுவாக இந்த கருத்து வந்து எதுலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆண் பெண் அப்படிங்கிறது வந்து வேறு, ஆண் வேறு பெண் வேறு அப்படின்னா வந்து ரெண்டுக்கும் ஒரே மாதிரி ஒரு பேரை வச்சுட்டு போக வேண்டியதானே. எதுக்கு வந்து ஆண்னு தனியாக வச்சுட்டு பெண்ணுன்னு தனியாக வைக்கணும்? அதே மாதிரி உடல் கூறுகள் வகையில் ஏன் தனித்தனியாக இருக்கணும்? ஆம்பளைக்கு மீசை முளைக்குது, பெம்பளைக்கு பொம்பளைக்கு மீசை முளைக்கல, புரியுதுங்களா?
ஆணுக்கு பலவிதமான மார்பகங்கள் வெளியே தெரியாது, பெண்ணுக்கு தெரியும். அதே மாதிரி பல விதமாக இருக்குது. உடல் அமைப்பு சம்மந்த சம்மந்தப்பட்ட வகையில் ஆணுக்கு வந்து ரோமங்கள் அதிகமாக சு உற்பத்தி ஆகும், பெண்ணுக்கு ரோமம் இருக்காது. இந்த மாதிரி பலவிதமான ஆணுக்கு வந்து டெஸ்டோஸ்டிரான், பெண்ணுக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன் சுரப்பு, இந்த மாதிரி ஏகப்பட்ட பலவிதமான ஒரு வித்தியாசங்கள், சரிசமம் இல்லாத ஆணும் பெண்ணும் சரிசமம் இல்லாத ஒரு வித்தியாசம் இருந்தாலுமே கூட இன்றைய காலகட்டத்தில் ஆணும் பெண்ணும் சரிசமம், ஆணும் பெண்ணும் சரிசமம் பல குறிப்பாக பெண்கள் சொல்லிக்கொண்டு அலைவதன் காரணம் என்ன? ஒன்று, அவங்க வந்து அரசியல் இருக்கணும் இல்லையா, அவர்கள் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக அதை பயன்படுத்தி கொள்கிறார், ஒரு கேடயத்தை போன்று. பல விதமாக பார்க்கலாம். இந்த மாதிரி ஆணும் பெண்ணும் சரிசமம், சம்யுக்தா ஹெக்டே மாதிரி உள்ள ஆட்கள்லாம் வந்து பேசுறதை பார்த்தீங்கன்னா கடைசி எங்கே போய் முடியும்? அந்த கடைசி நிமிடத்தை வரக்கூடிய சமயத்தில் அந்த இதுதான் முடியும். பூவே உனக்காக படம் பார்த்துருப்பீங்க, சங்கீதா விஜய் பேசிக்கிட்டே வருவாங்க. ஆமாம், ரெண்டு பேரும் டாமினேட் பண்ண மாதிரியே பேசிட்டு வருவாங்க. கடைசியில் ஒரு முதலிரவு அப்படின்னு வரக்கூடிய சமயத்தில் சங்கீதா அலறுவாங்க. ஆ அப்படின்னு இப்போ தெரியுதா, ஆம்பளை வேற பொம்பளை வேற அப்படின்னு சொல்லி போட்டு விஜய் சொல்லுவார். இந்த மாதிரி பல விஷயம் இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து ஜிம்மு பெண்கள் செய்வது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. என்ன புரியுதுங்களா? உடற்பயிற்சிங்கிறது பலவிதமான உடற்பயிற்சி, மனதை ஆரோக்கியப்படுத்துவது, உடலை ஆரோக்கியப்படுத்துவது, இதெல்லாம் வந்து உடலை மட்டுமே ஆரோக்கியப்படுத்துவது. ஜிம்மெல்லாம் மனதையெல்லாம் ஆரோக்கியப்படுத்தாது. மனதையும் உடலையும் ஆரோக்கியப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு பயிற்சினா இது யோகா, பிராணாயாமம், தியானம் தான். மற்ற எதுவுமே வாக்கிங் உள்பட எதுவுமே மனதை டச்சே பண்ணாது, உடம்பை மட்டும்தான். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த உடல் சம்பந்தப்பட்ட வகையில் ஜிம் அப்படிங்கிற கான்செப்ட் எந்த அளவுக்கு அது பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற சம்யுக்தா ஹெக்டே வந்து உணராமல் அவர் பாட்டுக்கு உளறிவிட்டாரோ அப்படின்னு தான் நம்ம நினைக்க தோணுது. ஜிம்மு செய்யறதை பற்றிலாம் ஒன்றும் கிடையாது. இதே ஜிம்மு செய்கிறாங்க, ஆணுடைய உடம்பு எப்படி மாறும், பெண்ணுடைய உடம்பு எப்படி மாறும்? அவர் சொல்றார், நாங்களும் வந்து நரம்புகள் புடைத்து கொண்டு இருப்பதற்கு நாங்கள் விரும்புகின்றோம். ஆணுடைய உடம்புக்கு அது சரியாகும், அது வந்து ரோமம் நிறைந்து கொழுப்பற்ற உடம்பு. பெண்ணுடைய உடம்பு அப்படி கிடையாது, கொழுப்பு இருக்கும் நிறைய பாடி ஃபுல்லாக. அதனால தான் ரோமங்கள் வளருவதில்லை. அப்படிங்கிறப்ப அது புடைக்கக்கூடிய அளவுக்குலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி புடைச்சிங்க அப்படின்னா அது வேறு விதமாக முடியும். அதுலேயே பல சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும். இதெல்லாம் உணரணும். இதெல்லாம் உணர்ந்து வந்து அவர் ஒரு சமூக வலைத்தளத்தில் வந்து ஒரு பதிவு போடணும். அதெல்லாம் எதிர்பார்க்காம அவர் பாட்டுக்கு என்னமோ போட்டிருக்கிறார், ஆணும் பெண்ணும் சரிசமம் அப்படிங்கிற கான்செப்டில். அதே மாதிரி வந்து ஆண் வலிமைக்கு ஆண் பெண் பேதம் இல்லை அப்படிங்கிறார். வலிமை அப்படிங்கிற கான்செப்ட் வந்து இன்னும் சொல்ல போனால் ஆணை விட பெண் வலிமையானவர். அதே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு தான், அதற்கு மேலே பெண் பெண்ணுக்கு குறிப்பிட்ட வலிமைகள் தானாக போய்விடும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் அப்படின்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு வயசுக்கு மேலே பெண்ணுக்கு மனோபாஸ் வந்துடும்.
அப்படிங்கிறப்ப அவளை பெண் தன்மையை அடைய முடியாது. ஆண் அப்படி இல்லை, எழுபது எண்பது வயதானாலும் ஒரு பெண்ணை கர்ப்பமாக்கக்கூடிய அளவுக்கு அவனுக்கு சக்தி வந்துடும். இது ஒரு வலிமை. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு இடங்களுக்கு போகக்கூடிய சமயத்தில் மற்றபடி வந்து ஒரு ஒரு சம்பாசனை இதெல்லாம் இருக்கக்கூடிய சமயத்தில் பெண்ணுடைய ஒரு பேச்சுக்கும் ஆணுடைய பேச்சுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. அது பல விதம் நம்ம உணர்ந்துட்டு இருக்கோம், சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது மாதிரி சம்மந்தம் நாங்கள் பல விதம் வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் இதன் மூலமாக நம் சம்யுக்தா ஹெக்டேக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், ஆணும் பெண்ணும் சரிசமம் சொல்றீங்க, அது எவ்வாறு அப்படிங்கிறது என்னுடைய விஷயம், புரியுதுங்களா? ஆண் வேறு பெண் வேறு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் ஜிம்ல நுழைஞ்சு ஒரு எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய சமயத்தில் குறிப்பாக நடம் நரம்பு புடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெண் கட்டாயமாக அது முடியும் அப்படின்னா அது அதிகப்படியான ஒரு உடற்பயிற்சியாக இருக்கும். அதன் அடிப்படையில் இப்போ தான் நிறைய ஹார்ட் ஃபெயில் வருது, ஹார்ட் அட்டாக், ஹார்ட் ஃபெயில், மற்ற சோன்ஸும் தேவையற்ற ஒரு நோய்கள்லாம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அதிகப்படியான எக்ஸசைஸ் யாரும் பண்ணாதீங்க. பொதுவாக எந்த அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு பண்ணிக்கிங்க. ஆணழகன் பெண்ணழகன் அப்படிங்கிற கான்செப்டில் அவங்க ஃபுல்லாக இந்த அளவுக்கு இருப்பாங்க. அதெல்லாம் வந்து வாழ்க்கைக்கு ஒத்து வராது. குடும்ப வாழ்க்கைங்கிற கான்செப்டுக்கு அது ஒத்து வராது. நார்மலாக இருக்கக்கூடிய சமயத்தில் அது ஆணழகன் பெண்ணழகிற கான்செப்ட் ஒத்து வரும். மற்றபடி நார்மலாக இருக்கக்கூடிய சமயத்தை புடைக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஜிம்முக்கு தான் போனால் போங்க, அதிகப்படியாக உடல் பயிற்சிலாம் செய்யாதீங்க. இந்த மாதிரி புனித் ராஜ்குமார் அதிகப்படியாக உடற்பயிற்சி செஞ்சா இறந்துட்டாரு. அப்புறம் சமீபத்தில் கூட ரெண்டு மூணு பேர் இறந்தாங்க, ஜிம் மாஸ்டரே கூட இறந்துட்டாங்க. இதெல்லாம் என்ன அதிகப்படியான ஒரு எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய விஷயம் தான். அதனால் எக்ஸசைஸ் பண்ணுங்க, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். அதிகப்படியாக பண்ணக்கூடிய சமயத்தில் மலட்டுத்தன்மை ஏற்படும், பெண்ணுக்கு மலட்டுத்தன்மை ஏற்படும். ஆமாம், அது வந்து சம்யுக்தா ஹெக்டேக்கு தெரியுமா அப்படின்னு தெரியல, தெரிஞ்சுக்குங்க. இதை பார்க்கக்கூடிய வீடியோ பார்க்கக்கூடிய பல பெண்களும் தெரிஞ்சுக்குங்க. அதிகப்படியான ஒரு ஜிம், அதிகப்படியான ஒரு உடற்பயிற்சி இதெல்லாம் பண்ணக்கூடிய சமயத்தில் மாத விளக்கில் பிரச்சனை கட்டாயம் ஏற்பட, கருப்பை கோளாறுகள் வரும், பெண் குறை பெண் தன்மை குறைபாடு வரும், கர்ப்பமாகாது. ஆமாம், மாத விளக்கு வராது. நான் ஒரு கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் அவனுக்கு வந்து ரொம்ப அதிகமாக பண்ணக்கூடிய சமயத்தில் என்ன ஆகுது, ஆண்மை குறைவு ஏற்படலாம், வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஓவராகவும் பண்ணக்கூடாது. அதனால் அதிகப்படியான உடற்பயிற்சி நாங்கள் செய்து கையெல்லாம் வந்து அப்படி நரம்பு புடைக்க வைத்துக் கொள்கிறோம் அப்படிங்கிற சம்யுக்தா சொல்கிற யோசனை வந்து உடல் ரீதியாக கூடாத ஒன்று, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. அதே நேரத்தில் கடுமையான பயிற்சி செய்து பலவீனமான பலவீனங்கள் நாங்கள் பலமாக்கி கொள்கின்றோம். கடுமையான பயிற்சி அப்படின்னா உடல் ரீதியாக சம்பந்தப்பட்டது. உங்களை பார்க்கக்கூடிய சமயத்தில் உடலை வைத்து தான் ஒரு மனுஷன் வந்து பயப்பட முடியும். நீங்கள் பேசக்கூடிய பேச்சு என்பது மனம் சம்பந்தப்பட்டது. அப்போ மனம் வந்து பக்குவம் அடையணும். உடம்பை வந்து பலமாக வச்சுக்கிட்டு மனசை பலவீனமாக வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வார்த்தை வந்து யாரையும் பயப்படுத்தாது. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால வந்து மனதை பயப்படுத்தக்கூடிய அளவு மனது ரீதியாக பிறரை பலவீனமாக மனதை பலவீனமாக வைத்துக்கொண்டு பிறரை பய பயப்படுத்த வேணும்னா யோகா பிராணாயாமம் தியானம் தான். ஜிம்மிலெல்லாம் போய் ஆ இவனு வச்சுக்கிட்டீங்கன்னா உடம்பு தான் கும்முன்னு இருக்கும், மனசுலாம் கும்முன்னு இருக்காது. அப்போ யோகா பிராணாயாமம் தியானத்துக்கு வாங்க, மனம் பலமடையும். யார் என்ன அவங்களை பார்த்து அதை பேசக்கூடிய ஒரு பேச்சு வந்து மெச்சூரிட்டியை தானாக வந்து உட்காரும். ஜிம்முக்கு அது வராது. உடம்பை பார்த்து ஒருத்தா இவ்வளோ பெருசு இருக்கு, எவ்வளோ பெருசாக இருக்கு அப்படின்னு பேசுவார். பேசி பாருங்க, ரொம்ப கும்முன்னு இருப்பார். என்ன சார் சௌக்கியமா? வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா அப்படிம்பாரு. என்ன ஆள் இப்படி இருக்கிறாரு, சம்யுக்தா சொல்ற மாதிரி நரம்புகள் புடைத்து இருக்கிறாரு, என்ன இப்படி பேசுறாரு? புரியுதுங்களா? அதே யோகா பிராணாயாமம் தியானம் செய்யக்கூடிய சமயத்தில் உடம்பு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தும்பு தும்முலாம் இருக்காது, நரம்பு புடைக்கெல்லாம் இருக்காது, சாதாரணமாக இருக்கும். ஆனால் அவர்கிட்ட தைரியம் இருக்கும். பலவீனங்கள் எல்லாம் உடைந்து போய் பலமாக தெரிவார். அதான் யோகா பிராணாயாமம் தியானம். அதனால் வந்து அது உங்கள் சௌரியம், எதை வேணாலும் பண்ணிக்கோங்க. பட்டு பலவீனங்களை உடைக்க வேண்டும் பெண்கள் அப்படின்னா அதுக்கு ஜிம் வந்து மிகப்பெரிய ஒரு சாதனமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. யோகா பிராணாயாமம் தியானத்தை வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயமாக இது படும். அதே நேரத்தில் புதிய முயற்சிகளை பெண்கள் அங்கீகரிக்கப்படும் போது பயங்கள் குறையும். அது கரெக்ட் தான். புதிய முயற்சிகளை பண்ணுங்க. பண்ணக்கூடிய சமயத்தில் அங்கீகாரம் ஒரு அங்கீகரிக்கப்படக்கூடிய சமயத்தில் பெண்களுக்கு உண்டான பய உணர்வு குறையும். இருந்தாலுமே கூட பெண்களுக்குன்னு சைக்காலஜி இருக்கு. அதை வந்து சம்யுக்தா ஹெக்டே மறந்து விட்டார். என்னதான் வந்து ஒரு புதிய முயற்சியாக இருந்தாலும் சரி, என்னதான் மிகப்பெரிய ஒரு ஒரு படைப்பாளியாக ஒரு பெண் இருந்தாலும் சரி, அவருக்கென்று ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு இது இருக்கு. பெண்கள் என்றால் ஆமாம், அவர்களுக்கென்று ஒரு சந்தேக மனப்பான்மை இருக்கும். பெண்கள் என்றால் ஒரு பதட்ட உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். பெண்கள் என்றால் உடனே நம்பக்கூடிய அளவுக்கு இருக்காது. பெண்கள் என்றால் எதையும் உடனேக்குடனே டக்குன்னு சில பெண்கள் பேசலாம், இருந்தால் கடைசி நேரத்தில் அவர்களால் முடிவெடுக்க முடியாத ஒரு சூழல். மற்றபடி வந்து தடுமாற்றமே இல்லாமல் இருந்தாலுமே கூட அவர்களை அழியாமல வந்து ஒரு ஒரு பேதலித்த ஒரு தனம் இருக்கும். அது வந்து பெண்ணுடைய அது ஈஸ்ட்ரோஜன் சைக்காலஜி, அவ்வளோதான். டெஸ்டோஸ்டிரான் ஆணுடைய ஹீட் ஹீமோக்கு அந்த இது ஹார்மோன் அப்படி கிடையாது. புரியுதுங்களா? அதுலேயும் ஆண்கள் இந்த மாதிரி இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா அவங்க ஈஸ்ட்ரோஜன் சுரப்பு அல்லது டெஸ்டோஸ்டிரான் அந்த ஹார்மோனின் சுரப்பு குறைவாக இருக்கும். பெண்கள்லையும் ஆண்களை போல இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் சுரப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். சில பெண்கள் பார்த்தா முடி முளைச்சிருக்கும், மீசை வச்சிருப்பாங்க, மீசை முளைச்சிருக்கும், தாடிலாம் சிரைப்பாங்க. அது டெஸ்டோஸ்டிரான் அப்படிங்கிற அந்த ஹார்மோனின் சுரப்பு அதிகமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருப்பாங்க. அதனுடைய சதவிகிதம் குறைவாக இருக்கும். மற்றபடி வந்து பெண் பெண்ணாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் அவர்களுடைய ஹார்மோன் அவர்களுக்கு சரியாக சுரக்க வேண்டும். ஆண் ஆணாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் அவர்களுடைய ஹார்மோன் அவரவர்களுக்கு சரியாக சுரக்க வேண்டும். மாறாக அதை அதிகப்படுத்துவதோ குறைவுபடுத்துவதோ செய்கின்ற சமயத்தில் ஜிம் போன்ற விஷயம் செய்யக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக பாலினம் மாறுபாடு ஏற்படும். நான் பெண்ணாக பேசக்கூடிய ஒரு சூழல், பெண் ஆணாக பேசக்கூடிய தைராய்டில் பிரச்சனை வந்துடும். அப்போ என்ன பண்ணுவீங்க? பிரயோஜனமே கிடையாது. ஆணாக பிறந்தும் பிரயோஜனம் இல்லை, பெண்ணாக பிறந்தும் பிரயோஜனம். அதனால் நரம்பு புடைக்கக்கூடிய அளவுக்குலாம் செய்யாதீங்க, ஹார்ட் அட்டாக் கட்டாயமாக வரும். அதே நேரத்தில் பெண்களும் மனிதர்கள் தானே அப்படிங்கிறார். இங்கே யாரும் பெண்களை வந்து அவங்க மனிதர் இல்லை, வேறு விதமான இனம் யாருமே சொல்ல கிடையாது. பொதுவாக ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்கிறீர்களோ அதை அடிப்படையில் இந்த சமுதாயம் மதிக்கும். ஆணுக்கும் மதிப்பு உண்டு, பெண்ணுக்கும் மதிப்பு உண்டு. நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்கிறீர்கள்? பெண் உதாசீனமாக நடந்தாலும் உலகம் ஒத்துக்கொள்ளாது, ஆண் மதிக்காவிட்டால் அவனையும் ஒத்துக்கொள்ளாது. இப்படித்தான் சொல்ல முடியும் ஒழிய பெண்களும் மனிதர்கள் தான் அப்படிங்கிற அளவுக்கு அந்த பதிவு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதனால் வந்து சம்யுக்தா ஹெக்டே யோசிக்கிறோம். ஆமாம், எல்லா வகையிலும் ஒரு விஷயமாக இருந்தாலும் பல வகையில் ஆணும் வேறு, ஆண் வேறு பெண் வேறு அப்படிங்கிற மாதிரி தான் முடிவுகள் வரும். பலவிதமாக திருமண கான்செப்டை எடுத்துங்க, அதை அடுக்கிட்டே போகலாம், நிறையா இருக்குது. ஆமாம், என்னதான் உறவு கொண்டாலும் சரி, ஆமாம், ஆண் தான் ஆண் அவ்வளோதான், கர்ப்பம் பெண்ணு கர்ப்பம் அடையணும், கர்ப்பம் தான் அடையணும், அவ்வளோதான், பால் ஊட்டணும், சீராட்டணும், எல்லாம் பண்ண முடியும். புரியுதுங்களா? இந்த மாதிரி நிறைய பிரச்சனை உடல் ரீதியான சம்மந்தப்பட்ட பல விதமாக இருக்கிறனால பெண்ணை வந்து சரியாக கட்டுக்கோப்பாக வைத்தார்கள். நீ வீட்டுக்குள்ளே இருமா, உனக்கு அதான் பாதுகாப்பு, ஆணை வந்து வெளியே அனுப்பு அப்படின்னா அதான் சொன்னான். பெண் கையில் பணத்தை பணத்தை கொடுக்காத, ஆண் கையில் குழந்தையோ குடும்பத்தையோ கொடுக்காத, விளங்காது. அது மாதிரி தான் அதிகப்படியான ஒரு உடற்பயிற்சி என்பது அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் கட்டாயமாக, குறிப்பாக பெண்களின் உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாது. அதை சம்யுக்தா ஹெக்டே மீண்டும் பதிவாக போடுவார் என்று நான் நினைக்கின்றேன். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.